மாடு கருவாங்க, டாடா ஏஸ் வெளியே போட்டு. மாடு கருவாங்க, டாடா ஏஸ் வெளியே போட்டு. ஆத்தாடி முரட்டு உருவமா இருக்கேன். டாடா ஏஸ் வெளியே எடுத்துருக்கானே. டேய், டாடா ஏஸ் வெளியே போட்டு விலைக்கு வாடி வாசல் நிக்கிறவங்க. தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தன் காரைக்குடி நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் கதாநாயகன் அருமை அண்ணன் எஸ் மாங்குடியார் அவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்குடி சிறப்பு பரிசாக போசம்பட்டி அம்பலம் அவர்களின் பேரன் எங்கள் குட்டி அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று, போசம்பட்டி கொல்லன் பரமசிவம் அண்ணாதுரை மண்வாசம் லாவண்யா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த காளையை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்று களத்தில் கம்பீரமான தோரணையோடு ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள் நேருக்கு நேர் நீயாக நிகருக்கு நிகர் பேயாக மேலவளவு ஜாம்பவான் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மேலவளவு கருப்பன் குழு வீரர்கள் கம்பீரமான தோற்றத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாசியில் பிறந்த மகராசி தமிழகத்தை பதினைந்து ஆண்டுகள் ஆட்சி புரிந்த மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அம்மாவின் உண்மை விசுவாசிகள் ஊரணிக்கரை தலை பிரபு P S K M Chellaiah சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பி எஸ் கணேசன் தெய்வானை குடும்பத்தார்கள் வீராண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
போசம்பட்டி வடமஞ்சு விரட்டிலே கடைசி நேர நிகழ்ச்சியாக களமிறங்க காலை துடி துடிக்க, சீரிய கொம்புகள் பளபளக்க, கட்டிய ரோசாப்பு கமகமக்க, பூசிய சந்தனம் மணமணக்க, காலில் சலங்கை சலசலக்க, சீரும் திமிழ்கள் சிலுசிலுக்க, கொம்பில் வீரத்தையும் காளையர்களா.
காலையா காலையர்களா காலையா காலையர்களா காலையா காலையர்களா கா மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. சிவகங்கை மாவட்டம் ஆலத்துப்பட்டி ஸ்ரீ கூ